மக்களே, இந்த அரோரா வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு குசும்புக்காரி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத வந்து இப்போ தான் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா பார்வை பற்றி அவ்வளோ கேவலமாக ஒரு மொட்டை கடுதாசி எழுதி வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து லைவ்லேயும் வரல, எபிசோட்லேயும் வரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்க்கல. ஓகே, ஏன்னா பார்வோடைய பர்சனல் திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை பற்றி எழுதி ஒரு மொட்டை கடுதாசி போட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் அவர்கள் போட்டு உடச்சி விட்ருக்காங்க. அண்ட் வினோத் அவர்கள் போட்டு பொழந்து விட்டுருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோராவுக்கும் கமருதீனுக்கும் காலையிலே பயங்கரமான ஒரு சண்டை. அந்த சண்டை அங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா, என்னப்பா இந்த சாப்பாடை வந்து மூடி வச்சிருக்காங்க, இதில் ஃபங்கஸ் வந்திருக்கு, பூஞ்சை வந்துட்டு இருக்குது, யார் இந்த மாதிரி பண்ணது அப்படின்னு சொல்லி சும்மா கேஷுவலாக வந்து கேட்பாங்க. அதுக்கு வந்து நம்ம கமருதீன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாப்புல. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நீங்கள் 10 வாரமாக வந்து கிச்சன் டீம்லேயே இல்லை, இதுக்கப்புறம் வந்து கிச்சன் டீமில் வந்து இருங்க, யார் தலைவரானாலும் இவங்களை கிச்சன் டீமில் போடுங்க, அமித் நீங்கள் தலைவரானாக்கா கிச்சன் டீமில் அரோராவை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நான் 10 வாரமாக, அதாவது இது ரொம்ப பெருமையாக சொல்கிற மாதிரி, நான் 10 வாரமாக கிச்சன் டீமில் இருந்ததே கிடையாது, ஆனால் 10 வாரம் நான் வந்து இந்த ஷோவில் இருக்கிறதே பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து சொல்லியிருப்பாங்க. ஏமா நீ 5 வாரம் ஒன்றுமே பண்ணல, அதுக்கு அடுத்த 5 வாரத்தில் ஏதோ ஒன்று சம்திங் வந்து பண்ணியிருக்க, குறிப்பாக என்னையும் பார்வதியும் வச்சு சண்டை போட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 வாரம் கடந்துட்டியாட்ட இருக்குது. ஸோ அதனால் வந்து நீ இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. ஸோ அதனால் ஒரு பெரிய பிரச்சனை வெடிச்சிருக்கும், பிளாஸ்ட் ஆகிருக்கும். ஸோ இது அடுத்த கட்டத்துக்கு எங்கே நகர்ந்து போகுது அப்படின்னா, துஷாரை வந்து நீ தான் அனுப்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல கமருதீன். ஏன்னா நீ 5 வாரமாக கேம் ப்ளே பண்ணல, ஆனால் நீ உள்ளர வந்து இருக்க, உன்னால் வந்து நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. குறிப்பாக வந்து பிரவீன் வெளியே போயிட்டாரு, துஷார் வந்து வெளியே போயிட்டான், அதுக்கெல்லாம் காரணமே நீ தான் அப்படின்னு சொன்ன உடனே பயங்கரமாக கத்தி கதறி பயங்கரமாக சண்டை போட்டிருப்பாங்க அரோரா. நீங்கள் ப்ரோமோ 2ல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கூட தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு சண்டை, சண்டைன்னா சண்டை, அப்படி ஒரு சண்டை. ஸோ அந்தளவுக்கு வந்து பேசும்போது அப்போ ஆதிரை உள்ளர வராங்க. உள்ளர வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி பர்சனல் திங்ஸ் எல்லாம் வந்து தொட்டு பேசாதீங்க, ஏன் மறுபடியும் மறுபடியும் துஷாரை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, ஏமா உனக்கு எனக்கு என்னம்மா சம்மந்தம் இருக்குது, நீ கூட தான் பர்சனலான திங்ஸ் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்லுவார். அதுக்கேற்ற மாதிரி வந்து வினோத் உள்ளே போவார். நீ கூட தான் வந்து வெளியே நடந்த விஷயங்கள், உள்ளே நடந்த விஷயங்கள், திவாகர் வெளியே போனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லி என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி வினோத் வந்து ஆதிரை அவர்களை தெருக்கி விட்டுருப்பாங்க. இப்போ பர்சனல் திங்ஸ் எல்லாம் தொடாத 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 அப்படின்னு சொல்லி மற்றவங்கெல்லாம் வந்து சொல்லும்போது, இப்போ கமருதீன் அவர்கள் வந்து ஏன்பா அவங்க பர்சனல் திங்ஸை தொட்டு ஒரு லெட்டர் வந்து எழுதியிருக்காங்க, அதை பற்றிலாம் நீங்கள் எதுவுமே யாருமே கேட்கவே மாட்டீங்களா? ஏன்னா அவங்க பண்ணாக்கா ஓகே சொல்கிறீங்க, நாங்கள் பண்ணாங்கன்னா அப்படியே உடனே வந்து எல்லாரையும் நிராகரிக்கிற மாதிரி வந்து பண்ணிடுறீங்களே, எப்படி அது அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து கேட்டிருப்பாங்க. அது என்ன லெட்டர் அப்படின்னு உடனே இவங்க வந்து ஒரு மொட்டை கடுதாசி போட்டிருக்காங்க பார்வதிக்கு.
அந்த மொட்டை கடுதாசியில் வந்து பார்வதியோட தலையில் ஏகப்பட்ட பேன் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் மோசமாக வந்து எழுதி வச்சுருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா? நீ அப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருந்தேன்னா, நீ உண்மையாலுமே நல்ல பர்சனாக இருந்தாக்கா, எல்லாத்தையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்லக்கூடிய ஒரு ஆளாக இருந்தேன்னா, நீ எந்த வெஞ்சன்ஸும் பார்வதி மேலே வைக்காமல் ஒரு ஆளாக இருந்தாக்கா, நீ டைரெக்டாக போய் பார்வதியை கூப்பிட்டு, பார்வதி இந்த மாதிரி உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன அதை வந்து சரி பண்ணிக்கோ, இல்லை நான் வந்து ஏதாவது சரி பண்ணி விட்டா, இல்லை ஷாப் ஏதாவது வாங்கி தரட்டா அப்படின்னு சொல்லி நீ கேட்டிருந்தாங்க, அது வந்து சால்வாக போயிருக்குமே. அதை வந்து ஒரு மொட்டை கடுதாசியில் எழுதி அதை பெரிய இஷ்யூ ஆக்கணுன்ற அவசியம் என்ன இருக்குது? உனக்கு என்ன அப்படி ஒரு விளையாட்டு தேவைப்படுது? அதில் அவங்களுடைய பர்சனாலிட்டி போய் விளையாடவே இல்லையா? அப்போ உங்களுடைய பர்சனலையும் எல்லாரும் விளையாட தான் செய்வாங்க. நான் இங்கே ஒரு கண்டஸ்டன்ட்டுங்க, எப்படி நான் இங்கே ஒரு கண்டஸ்டன்ட்டுங்க. அப்போ இதெல்லாம் நான் வந்து கேட்பேன். நேற்றுக்கு வரைக்கும் ஃப்ரெண்டாக இருந்தேனா இன்றைக்கி வந்து ஃப்ரெண்டாக இல்லையா? இன்றைக்கி வந்து கேட்பேன், நான் யார் இப்போ உனக்கு ஃப்ரெண்டு இல்லைன்னு சொல்லிட்டியா? அப்போ நான் ஒரு கண்டஸ்டன்ட்டு, நீ யார்? ஒரு கண்டஸ்டன்ட் தானே. அப்போ நான் இதெல்லாம் கேட்பேங்க. எனக்கு பிடிச்ச ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர் பிரவீன் வந்து வெளியே போயிட்டாங்க, துஷார் வந்து வெளியே போயிட்டாங்க, பார்வதி வந்து இந்த மாதிரி பர்சனலைஸ்டாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, இதில் தப்பு இல்லையா? நீங்கள் பண்ணால் ஒரு இது, அவங்க பண்ணால் ஒரு இதா அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு தெருக்கி விட்டுருப்பாப்புல கமருதீன். ஸோ இதனை தொடர்ந்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க. கமருதீனை பற்றி பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க, அப்படி சொல்லாதீங்க, எனக்கு வலிக்கும்னு தெரியும்ல, என்னை பற்றி உங்களுக்கு தெரியல, நான் எத்தனை தடவை அழுதுருக்குன்னு தெரியும்ல, அப்படி இருந்து ஏன் பேசுகிறீங்க ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்தி கத்தி வந்து பேசுகிறாங்க. அரோரா நம்ம கமருதீன் காமாக டீல் பண்ணுறாப்புல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, கமருதீன் உங்களுக்கு எப்படிங்க இவ்வளோ காம்னஸ் வந்து வந்துச்சு அப்படின்ற லெவலுக்கு என்ன. ஸோ செமையாக வந்து பார்த்திங்கன்னா டீல் பண்ணாப்புல. ஆனால் ஒரு சில இடங்களில் வார்த்தைகளை விட்டாப்புல. குறிப்பாக வந்து காதில் உங்களுக்கு உலாதா அப்படின்னு சொல்லி அரோரா கேட்கும்போது காதில் கம்மல் மாட்டேங்கிறதுனால காது கேட்கல போல அப்படின்னு சொல்லும்போது இது கமருதீன் எப்படி ரிப்ளை பண்ணுறாரு அப்படின்னா, இதாங்க கம்மல் வேணுமா அப்படின்னு, ஆமாம் கழட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னது இவர் கழட்டி கொடுக்குறாப்புல. வேற என்னங்க வேணும்? நெக்லஸ் ஒன்று நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அந்த நெக்லஸை நாங்கள் திரும்பி வந்து கொடுத்துட்றேன், வேற என்ன இருக்குது, ஜெட்டி கிட்டி ஏதாவது கொடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்தியிருப்பார். அது வந்து தப்பு. உடனே நம்மளுடைய வினோத் இவங்க எல்லாருமே வந்து டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் வந்து அடக்க ஆரம்பிச்சார். ஏய் வார்த்தை விடாத வார்த்தை விடாத அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நம்ம அமித் அவர்களும் அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ பர்சனலாக அவங்க நிறைய பேர் நிறைய இடங்களில் வந்து ஹர்ட் பண்ணியிருக்கிறதாக அமித் அவர்கள் கூட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் என்னோட விஷயத்துலையும் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன கான்செப்ட் அப்படின்னா, துஷார் வந்து எவிக்ட் ஆகி வெளியே போனதுக்கு காரணம் அரோரா அப்படின்னு சொன்னாவே அரோராவால் அதை ஏற்றுக்கவே முடிய மாட்டேங்குது. ஆனால் அதுதான் உண்மை. ஒரு கட்டத்தில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சோபா மேலே உட்காந்துக்கிட்டு நான் என்னமோ துஷாரு துஷாருன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் அவன் என்னை வந்து ஞாபகம் வச்சிருக்கானான்னு கூட தெரியல எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் சொல்கிறாப்புல, உனக்கே தெரியுது, எப்படி உனக்கே தெரியுது உன்னால தான் அவன் எவிக்ட் ஆகி வெளியே போனான் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக வெளியே போனதுக்கப்புறம் அவன் வந்து பார்த்துருப்பான், புரிஞ்சிருக்கும். உனக்கே ஒரு சந்தேகம் இருக்குது, அவன் என்னை ஞாபகம் வச்சிருப்பானா வச்சிருக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன திரும்பி திரும்பி வந்து துஷாரு துஷாரு துஷாரை பற்றி பேசாதீங்க, துஷாரு துஷாருன்னு என்னமோ கண்ணீர் வடிச்சுக்கிட்டு என்ன நாடகம் நடத்திட்டு இருக்க, என்ன நாடகம் நடத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கமருதீன் எப்பா அந்த ஆள் அடக்கவும் முடியல, பேசாமல் நிறுத்த வைக்கவும் முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டாப்ல.
ஆனால் நிறைய இடங்களில் வேலிடான பாயிண்ட்ஸ் தான் வந்து கேட்டாங்கன்னா, இன்றைக்கி நம்ம பேசுகிறோம் அரோராவுடைய கிராப் வேறு மாதிரி அப்படின்னு சொல்லி 5 வாரத்துக்கு முன்னாடி அரோரா எப்படி இருந்தாங்க? இதே துஷார் எவிக்டாகி வெளியே போகும்போது எத்தனை பேர் என்ன பேசுனாங்க அரோராவை? துஷார் எவிக்டாகி வெளியே போனதுக்கான காரணம் வந்து அரோரா தான் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் இல்லை, மொத்த பேருமே அதை தான் சொன்னாங்க. முடிச்சு விட்டாங்க அவங்க கதையவே. கடைசியாக நைட்டில் மிட் நைட் ஆனாக்கா பாத்ரூம் கூப்பிட சொல்லி போகிறது என்னென்னவோ பண்ணிச்சுங்க அந்த 2 கருமங்களும் சேர்ந்துக்கிட்டு. அதுக்காக துஷார் நல்லா ஒன்றா சொல்ல கிடையாது கமருதீன் மாதிரி, ஓகேவா? அவன் அதை விட மோசமான ஒரு ஆள். அந்த பொண்ணு தான் அப்படி பழகுது அப்படி பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சும் அவ கூட வந்து எப்போதுமே க்ளோஸாக இருக்குதான் அப்படின்னா அதுக்கான இது வந்து அவனும் தான் அனுபவிக்கணும். அதுக்கான ஒரு என்ன சொல்கிற, அதுக்கான ஒரு தண்டனை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா துஷார் அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போனது. ஓகே, ஸோ அதுக்காக மொத்தமாகவும் நம்ம அரோராவை மேலே தூக்கி பழியை வந்து போற்ற முடியாது. ஸோ இதனை தொடர்ந்து அரோரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கத்தி கதறி அழுது அவங்க வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஸோ கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து போனதுக்கப்புறம் பிக் பாஸ் அவர்கள் வரவே இல்லை. இவங்க அங்கேயே படுத்து தூங்கி எந்திரிச்சு அழுது திரும்பி படுத்து திரும்பி தூங்கி எந்திரிச்சு எழுந்து அப்படின்னு சொல்லி சில வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பிக் பாஸ் அவர்கள் வராப்புல. என்ன அரோரா, நாங்கள்லாம் தூங்குறதா இல்லை சாப்பிட்றது கூட கூடாதா, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, அப்புறம் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதா, உங்கள் பாட்டுக்கு உள்ளார கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்துட்டு இருக்கீங்க, நாங்கள் கூப்பிடாமல் நீங்கள் வரலாமா, ஏன் வெயிட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் காரி காரி துப்புனாங்க அரோராவை. பட் அப்படி இருந்தாலும் சில அட்வைஸ் எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா துஷார் அப்படி என்ன பண்ணிட்டாரு 5 வாரமாக இருந்து, நீங்கள் ஏதாவது நோட்டீஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லையே சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உங்கள் மேலே தப்பு இல்லைங்க. ஏன்னா துஷாருக்கு என்ன நல்லா வரும், கேபாப் வரும். அப்போ அந்த ஒரு விஷயத்தை எப்போ அவர் காமிச்சார்? 2 தடவை என்னமோ ஆடி காமிச்சார். அப்போ தான் தெரியும், எனக்கே அப்போ தாங்க தெரியும். அப்போ மக்கள் தானே ஓட்டிங் போட்டு முடிவு எடுக்கிறாங்க, நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுடைய லக்கு உங்களுக்கு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க, அவருடைய லக்கு அவருடைய பேட் லக்கு அவருக்கு வந்து டைம் கம்மியாக கொடுத்துருக்காங்க, வெளியே போயிட்டார். இதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணிட்டுலாம் உட்காந்துட்டு இருக்காதீங்க, போய் கேம் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி அடித்து துரத்தி விட்டாப்புல கன்ஃபெஷன் ரூம்லேருந்து. ஸோ அதுக்கப்புறம் வெளியே வந்து கமருதீன் கிட்ட வந்து காம்ப்ரமைஸ் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே மக்களே, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தொடர் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.